Hi friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்துருச்சுங்க. இதுக்கேற்ற மாதிரி நம்ம கிச்சனை வந்து எப்படிலாம் வச்சுக்கலான்றது சொல்லியிருக்கேன். அது என்னென்ன பண்ணலான்றது சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு தக்காளி சட்னி செய்யலாம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தெரிய வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம டீ தூள் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இதில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம டீ வந்து டேஸ்ட்டாக இருக்கணும்னா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க இன்ஸ்டன்ட் காஃபி தூள் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு 10 ரூபா பாக்கெட் வச்சுருந்தாலோ இல்லைன்னா 5 ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதை நீங்கள் டீ போட்டு குடிக்கும்போது டீ பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்கேற்றுறதுக்கு நம்ம எண்ணெய் வச்சுருப்போம் இல்லையா? இது மாதிரி எண்ணெய் வந்து யூஸ் பண்ணும்போது நான் வந்து கடையில் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். அதாவது விளக்கேற்றுறதுக்கு. இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக இந்த பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது செக்கில் ஆட்டின எண்ணெய்ன்றதுனால இன்னும் நமக்கு நல்லாவே இருக்கும். நம்ம விளக்கேற்றும் போது நல்லா வாசனை, வீடே நல்லா கமகமன் வாசனையாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி நீங்கள் வாங்கும் போது நீங்களும் இதை போட்டுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். வீடே நல்லா வாசனையாக இருக்குங்க. இதில் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட ஜவ்வாது பவுட்ரு இருக்கு இல்லையா, அது கூட நம்ம கலந்துக்கலாம். இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி கோதுமை நம்ம அதிகமாக வாங்கிட்டோமோ இல்லைனா வந்து கடலை மாவு இல்லைனா வந்து மைதா மாவு வாங்கிட்டோம்னா பாக்ஸில் போட்டு வைக்கும்போது ரொம்ப நாள் ஆச்சுன்னா நமக்கு வண்டு வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லைனா நீங்கள் வந்து காட்டன் துணி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் ஒரு கைப்பிடி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வந்து மாவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அதை மடிச்சுட்டு நம்ம வந்து கையில் வந்து ஒரு நூலோ இதை போட்டு கட்டிக்கலாம். கட்டிட்டு இது மாதிரி நம்ம போட்டு வைக்கும் போது நமக்கு வந்து வண்டுலாம் எதுவும் வராதுங்க. ஏன்னா நம்ம கல்லுப்பு போடுறதால அதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் இந்த கல்லுப்பு இழுத்துக்கும். அப்போ வந்து நமக்கு மாவும் கெட்டு போகாமல் இருக்கும். இது கோதுமை மாவுக்கு வந்து இல்லைங்க, எல்லாம் நீங்கள் பருப்பு அரிசி எல்லாத்துக்குமே நீங்கள் இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி முட்டை நீங்கள் இது மாதிரி ட்ரேயில் வாங்கும் போது இந்த ட்ரேவை தூக்கி போடாதீங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக வந்து ரெண்டு இது வர மாதிரி நம்ம இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது முட்டையை நம்ம ஈஸியாக அடுக்கி வைக்கலாம். அதுக்காக வந்து முட்டை ட்ரே வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நம்ம தூக்கி தான் போடுவோம். தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ் பண்ணலாங்க.
இது கொஞ்சம் ஈரப்படாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயமும் பண்ணலாம். அதாவது நான் வந்து கொஞ்சம் ஒரு 3 முட்டை வைக்கிற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம தலைகீழ வச்சுட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து நம்ம இப்போது ஒரு ஃபோன் ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து கிச்சனில் ஏதாவது சமையல் பண்ணும் போதோ இல்லை சமையல் டிப்ஸ் பார்க்கணும், இல்லை சமையல் ஏதாவது பார்க்கணுன்னும் போது இதில் கிச்சனில் நீங்கள் இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பூஜை ரூமில் நம்ம பாட்டு ஏதாவது போடணுன்னும் போதும் இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் பாட்டு நம்ம போட்டுக்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்கள் முட்டை ட்ரே வாங்குனீங்கன்னா தூக்கி போடாதீங்க. தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணிலாம் எதுவுமே இப்போ அதில் சேர்க்காம நம்ம இந்த சீப்பை க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பவுட்ரு எடுத்துக்கலாங்க. இந்த பவுட்ரை இந்த சீப்பில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் சரி, இந்த பவுட்ரு நீங்கள் அப்ளை பண்ணும் போது அதுலேருந்து அழுக்கெல்லாம் நமக்கு வந்துடும். ஏன்னா நமக்கு அந்த எண்ணெய் பசெல்லாம் இருக்கும் போது நம்ம பவுட்ரு போடும்போது அந்த எண்ணெய் பசெல்லாம் வந்து அதை வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். தண்ணிலாம் எதுவுமே நம்ம போடாமலே அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் சீப்பை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இந்த பவுடரை நம்ம போட்டுட்டு பழைய பல் தேய்க்கிற ப்ரஷ் இருந்தாலே போதுங்க. அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த எண்ணெய் பிசுக்கும் நமக்கு அதுலேருந்து போயிடும், சீப்பும் நல்லா க்ளீன் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு வச்சிங்கன்னா நமக்கு முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது. எப்போவுமே நம்ம சீப்பை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும் போது தாங்க அந்த முடி கொட்டுற பிரச்சனையும் நமக்கு இல்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இந்த சீப்பு என்ன அழகாக க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்காக நம்ம தண்ணிலாம் போட்டு சபினா போட்டு ஷாம்பு போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணுறோன்னா அவசியமே இல்லை. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து பவுட்ரு நான் போட்டுக்கிறேன். இது மாதிரி நீங்கள் ஒரு 4-5 பேக்கெட் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம். இந்த வெயில் காலத்தில் நம்ம ஷூ போடும்போது நம்ம சாக்ஸ் வந்து வேர்த்து நமக்கு அந்த ஷூ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். சில டைமில் வந்து பசங்க காலேஜ் போகும்போதோ இல்லை ஸ்கூல் போகும்போதோ ஏதாவது ஏசி ரூமில் நம்ம போனும் போது அந்த ஷூவில் இருக்க ஸ்மெல் வந்து நமக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இது மாதிரி நீங்கள் ஒரு பவுட்ரையோ இல்லைனா சென்ட்டு ஏதாவது நீங்கள் இது மாதிரி டிஷ்யூ பேப்பரில் அடிச்சுட்டு அதை நம்ம அந்த ஷூவில் நம்ம இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் போட்டு வைக்கும் போது சாக்ஸ் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் போட்டாலுமே வேர்வையில் வர ஸ்மெல் வராது நமக்கு. இந்த ஸ்மெல் தான் நமக்கு வரும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஷூவில் நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி அதாவது பசங்க போடுறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பேப்பர்லேயோ இல்லை துணியிலோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இதை போட்டுட்டு நீங்கள் பசங்களுக்கு போட்டு அனுப்பும் போது நமக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கோல்டு வளையலோ இல்லை வந்து நமக்கு உமா கோல்டு வளையலோ எதுனாலுமே நம்ம வந்து போட்டுகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா ஒரு மாதிரி நமக்கு வெள்ளையாகிடும். உங்களுக்கு தெரியுதா? இது ஒரு மாதிரி வந்து ஃபேடாக ஒரு மாதிரி நமக்கு டல்லாகிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்கள். இது மாதிரி நம்ம டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் இப்போ வந்து இந்த வளையலில் எல்லா பக்கமும் நான் அப்ளை பண்ணுறேங்க. இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும் போது நமக்கு என்ன ஆகும்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வந்து அப்ளை ஆகிட்டு நமக்கு உள்ளே வந்து அழுக்கு எதுவும் போகாமல் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக அது இருக்கும். இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும் போது நமக்கு வந்து உள்ளெல்லாம் அழுக்கு எதுவும் சேராமல் எப்போவுமே நல்லா பளபளன்னே இருக்கும். நீங்கள் எத்தனை நாள் போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லி யூஸ்க்கு போட்டாலும் சரி, இது மாதிரி நமக்கு பளபளப்பாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை வளையல் ஒண்டி இல்லைங்க, நீங்கள் செயின் எதுனாலுமே நம்ம போடும் போது இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பாருங்களேன், நமக்கு வந்து எப்போவுமே நமக்கு நல்லா பளபளன்னே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வளையல் இருக்கு இல்லையா, நான் வந்து இந்த டிரான்ஸ்பரண்ட்டு நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணாத இன்னொரு வளையல் நான் காட்டுறேன். அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, இதில் என்ன பளபளன்னு இருக்குது, அது வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி வெளுத்த மாதிரி இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணும் போது நமக்கு எப்போவுமே வந்து கோல்டாக இருந்தாலும் சரி, உமா கோல்டாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து எப்போவுமே வந்து நல்லாவும் இருக்கும், ரொம்ப நாளைக்கும் நமக்கு உழைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்கிற ஒரு தக்காளி சட்னி தாங்க. நம்ம அவசரமாக நம்ம ஆஃபீஸ்க்கோ இல்லை பசங்களுக்கு ஸ்கூலுக்கோ அனுப்பும் போது டிஃபனுக்கு செய்யணுன்னும் போது இது செய்யலாம். ரொம்ப ஈஸி. இப்போ வெயில் காலம் வேறு, நம்ம வந்து கிச்சன்லேயே நிற்கணுன்ற அவசியமும் இருக்காது. டக்குன்னு முடிச்சுட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறாங்க காலை டிஃபனுக்கு. அதாவது நான் ஒரு 5 தக்காளியை அரைச்சி எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சு அந்த தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். நான் வந்து பெங்களூர் தக்காளி சேர்க்குறேங்க. நீங்கள் வந்து நாட்டு தக்காளி சேர்க்கும் போது பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க எவ்வளோ வேணுமோ. நான் வந்து பெங்களூர் தக்காளி கொஞ்சம் பெருசாக இருந்ததால் நான் ஒரு 4 தக்காளி 5 தக்காளியும் சேர்த்தேங்க. நீங்கள் நாட்டு தக்காளி சேர்க்கும் போது கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு இது மாதிரி திக்னஸ்க்கு நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை நான் இதில் வந்து ஊற்றிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நமக்கு கலர் நல்லா கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு 1.5 டம்ளர் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நமக்கு தண்ணியாக இருக்கும், நல்லா இருக்காது.
இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அது கொதித்து நமக்கு நல்லா திக்னஸ் ஆகி வரும். அவ்வளோதாங்க. இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிச்சதும் நம்ம சிம் பண்ணிக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா எங்கேயாவது நீங்கள் வெளியில் போகும்போதும் சரி, எங்கேயாவது டூர் போகும்போதும் சரி, நீங்கள் இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது இட்லிக்கே சூப்பராக இருக்குங்க. இட்லியை நீங்கள் போட்டுட்டு இந்த சட்னி நீங்கள் ஊற்றி சாப்பிடும்போது அருமையான ஒரு சுவையில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இதை நம்ம அப்படியே சிம்லேயே வச்சிட்டோம்னா நமக்கு இது மாதிரி திக்காக எண்ணெல்லாம் பிரிஞ்சு நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கு. இதுதான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே திக்காக்கிடாதீங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இது இட்லி தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து டிப்ஸு, குக்கிங்கு எல்லாமே போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு என்னோடய சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.